வட்டி இருக்குதே, நல்ல ஊட்டு வல்ல எழுதி எழுதி கொழுவுங்க, கண்ணுக்கு விளங்குற இடத்துல எல்லாம் அதை எழுதி வைங்க. வட்டி நாசமாக்கும், வட்டி எங்களை அழிக்கும், வட்டி பயங்கரமான சோதனைகளை கொண்டு வரும், வட்டி தொடர்புள்ளவங்களுக்கு பயங்கரமான நோய்களும் வரும். நான் உங்களுக்கு அடிச்சு சொல்ல தயார், உறுதியாக சொல்ல தயார், வட்டி தொடர்பு வைக்கிறவங்களுக்கு பயங்கரமான தண்டனையுடைய அடிப்படையில சில நோய்கள் வந்து கொண்டிருக்கு. அவங்களுக்கு விளப்பம் இல்லை, டாக்டருக்கும் கண்டுபிடிச்சு கொள்ளையில என்ன நோய், முழு உலகத்தை சுத்திட்டு வாரார், மருந்து என்னன்னு தெரியாது. அதனால வட்டியால நாசம் என்று வரப்போல அது எத்தனையோ வகையான நாசங்கள் இருக்கு. வட்டியை அழிக்கிறேன்னு தான் குர்ஆன்ல சொல்லி இருக்கிறான். ஏமஹக்குல்லா ரிபா, அழிக்கிறேன்டா இவர் பிச்சைக்காரர் ஆவார், பிச்சைக்காரர் ஆவார் என்ற மட்டுமல்ல கருத்து, எத்தனையோ வகையில் அழிவுகள் வரையும், பல வகை வகைகள் இவர் இவருக்கு நாசங்கள் வரையும், இவருக்கு தண்டனைகள் சோதனைகள் வரையும். பயங்கரமான பாவம், லேசி கொண்ட பாவம் இல்லை, லேசி கொண்ட பாவம் இல்லை. ஜினாவை விட, குடிய விட, ஏனைய பாவங்களை விட மேலான சோழர்களே பயங்கரமான ஒரு பாவம் வட்டி தொடரும். அதனால அல்லாஹ் பிடிக்க ஆரம்பிச்சா முழு துனியாவும் சேர்ந்து என்னைய பாதுகாக்கலாம். அல்லாஹ் என்னைய பிடிக்க நாடிட்டானேண்டா முழு உலகமும் சேர்ந்து அல்லாட பிடியில இருந்து என்னைய விடுவிக்க இயலாது, பாதுகாக்க இயலாது. ரொம்ப தெளிவான விஷயம். அதே போல நல்ல விளங்க வேண்டிய விஷயம், ஜக்காத் கடமையான மக்கள் ஜக்காத்தை சரியா கணக்கு பார்த்து உரியவங்களுக்கு தகுதியானவங்களுக்கு தேடி பார்த்து ஒப்படைக்காம அந்த ஜக்காத்தை வச்சு அவரு ரோல் அடிச்சு கொண்டு இருப்பார் என்றா அவருக்கும் பயங்கரமான நோய்கள் வரும். நான் உங்களுக்கு உறுதியாக சொல்றேன், இன்றைக்கு அப்படியா கொண்ட பலர்கள் சோதிக்க நோய்கள் தண்டனைகள், அது நோய் அல்லது. நோய் என்றா மருந்து இருக்கு, தண்டனை என்றா எங்க மருந்து இருக்கு? ஹதீஸ்ல வந்திருக்குது, மருந்து இல்லாத நோய் இல்லை. அல்லாஹ் எந்த ஒரு நோயையும் படைக்க இல்லை, அதுக்குள்ள மருந்த படைக்காம மருந்துக்குள்ள ஏற்பாடு செஞ்சுட்டு தான் நோயை படைச்சிருக்கிறான். மாமின் தாயின் இல்ல அவளவு தவா, அப்படிதான் ஹதீஸ்ல தெளிவா வந்திருக்கு. அப்ப சில நோய்களுக்கு மருந்து இல்லைன்னா ஒன்றே அது நோயா இருந்தா அதுக்குள்ள மருந்தை இவ இன்னும் கண்டுபிடிக்க இல்லை, அது ஒரு காரணம். அடுத்தது எத்தனையோ நோய்கள் அது நோய்கள் அல்ல, அது தண்டனைகள். அந்த தண்டனைகளுக்கு மருந்து இல்லை. அந்த தண்டனைகளுக்கு மருந்து தௌபா இஸ்திக்ஃபார். நான் இந்தியால ஒரு முக்கியமான ஒரு சகோதரரை சந்திச்சேன்.
ஒரு சகோதரர் பெரிய ஃபேக்டரி வச்சிருக்கிறார், பெரிய பணக்காரர். அவருக்கு ஒரு வகையான வயிற்றுல நோய் ஒன்று, வருத்தம். அவர் எல்லா இடத்துலயும் மருந்து எடுத்து முடிச்சிட்டார். மருந்து அவருக்கு அந்த நோய் நின்ற பாடு இல்லை. இந்த முக்கியமான சகோதரர் அவர் சொன்னார், நீங்க இந்த விஷயத்த கொஞ்சம் பாத்தீங்களா, உங்களுக்கு கீழே வேலை செய்யறாங்களே, உங்களுக்கு கீழே வேலை செய்யறாங்களே, அவங்களுக்கு சரியான முறையில உரிய காலத்துல சம்பளத்தை பார்த்து கொடுக்குறீங்களா என்று கேட்டார். பார்த்தா அவர் சம்பளத்தை டைமு கொடுக்கிற இல்ல, ஆளை புளிஞ்சி வேலையை எடுக்கிறார், சம்பளத்தை சரியா கொடுக்கிற இல்ல, வேலையை மட்டும் வாங்குறார், அவங்களோட ஹக்க சரியா நிறைவேற்றது இல்ல. அதால அவங்களோட உள்ளங்கள் புண்பட்டு, அவங்களோட உள்ளங்கள் நொந்து அவங்க வெந்து கொண்டிருக்கிறாங்க. சில நேரம் அதால தான் இந்த நோய் இருக்கும் உங்களுக்கு என்று இவர் ஏதோ அவர் விளங்கின அல்லாஹ் அவருக்கு கொடுத்த விளக்கத்தை வச்சு, அவருடைய உள்ளத்துல அவர் போட்ட அல்லாஹ் அந்த வெளிச்சத்தை வச்சு அவர் இப்படி சொன்னார். அவர் உண்மையிலே சொன்னார், உண்மையிலே நான் சரியா சம்பளங்களை உரிய காலத்துல நான் என்ன வேலை செய்யறவங்களுக்கு கொடுக்கிற இல்ல என்று சொன்னார். அதை நீங்க சரியா செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்குவான் என்று சொன்னார். நடந்த சம்பவம் நடந்த சம்பவம் என்றதுனால தான் சொல்றேன், இல்லாட்டி இதெல்லாம் மிம்பர்ல சொல்றியான்னு நீங்க கேட்கலும். அல்லாஹ் இதை போல நிறைய செஞ்சு கொண்டிருக்கிறார்.
S L Bayan dot com.
மேலான சகோதரர், இன்னொரு சகோதரர் அவர் அதுக்குள்ள வேலையை செஞ்சார், அவருடைய நோயை அல்லாஹ் லேசாக்கினார். இன்னொரு சகோதரர் அவர் பவுரு பத்துது, ஒரு ஹிந்து சகோதரர், அவருடைய வயிற்றுல நெருப்பு எரியிற மாதிரி எந்த நேரமும். ஒரு முஸ்லிம் சகோதரர் அவர்கிட்ட கேட்டார், நீங்க இப்படி சொல்றீங்களே, எங்களுக்கு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், யார் அனாதைகளோட சொத்துக்களை சாப்பிடுறாங்களோ அவங்க நெருப்ப சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. இன்னமா யகுலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா, அனாதைகளோட சொத்துக்களை சாப்பிடுறவங்க நெருப்ப தின்றாங்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல, எங்கட இஸ்லாத்துல குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால நீங்க அப்படி ஏதாவது செஞ்சிருக்கிறீங்களா? அவர் நல்லா யோசிச்சு பார்த்து சொன்னார், நான் அப்படி செஞ்சிருக்கிறேன். அவர் சொன்னார், அதுல இருந்து தவிர்த்து போங்க, இந்த வருத்தம் லேசாகும். அதனால எல்லா நோயும் நோய் இல்லை. இதை விளங்குறதுக்கு குர்ஆன் ஹதீஸ் ஓட்டம் தெளிவு தேவை, கல்புடைய வெளிச்சங்களும் தேவை. நாங்க இல்லாட்டி யாருக்கோ குறை சொல்லி கொண்டிருப்போம், யாருக்கோ ஏற்றி கொண்டிருப்போம், விஷயம் வேறு. அதனால ஜக்காத் கடமையான மக்கள், உதாரணத்துக்கு நோன்பு வருவது, நோம்புக்கு நோம்புல தான் அதிகமான ஒரு ஜக்காத் கொடுக்கிறது. நோம்புக்கு முந்தைய லாபமோ நஷ்டமோ யாவரத்துல முன்னேற்றமோ அழிவோ என்ன நடந்திருந்தாலும் பரவாயில்ல, ஜக்காத்தை சரியா அந்த ஸ்டாக் எடுத்து கையில இருக்கிறது, பேங்க்ல இருக்கிறது, வர இருக்கிறது, இந்த எல்லாம் கணக்கு பாக்குறதோட நாங்க இன்றைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அமைப்புல பலர்கள் காணி வாங்கி போடுறாங்க. நல்ல விஷயம், பிரச்சனை இல்லை. ஏன்னா இன்றைக்கு யாரையும் நம்பி வியாபாரத்துக்கு தள்ளி கொடுக்க இயலாத காலம். அப்படி கொடுத்தா சதக்காட நியத்தோட தான் கொடுக்கணும். அப்படியா கொண்ட ஒரு காலகட்டத்துல தான் நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அதனால சகோதரர்களே, பெரியவர்களே, அதனால பலர்கள் காணிகளை வாங்கி போட்டு வைக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், அது விலை போகுது, விலை வந்தா விற்கிறதுக்காக. வாகனம் வாங்கி வச்சிருக்கிறார் விற்கிற நோக்கத்தோட, காணிகள் வாங்கி வச்சிருக்கிறார் விற்கிற நோக்கத்தோட. ஜக்காத் கணக்கு பார்க்க போல அதையும் சேர்த்துதான் கணக்கு பார்க்கணும். நான் இந்த வருஷம் ஜக்காத் கணக்கு பார்க்க போல விற்கிற நோக்கத்தோட வாங்கி போட்டிருக்கிற காணிகளையும் இப்ப எவ்வளவுக்கு விற்கலும் என்று பார்த்து அதையும் சேர்க்கணும். அப்படி எல்லாம் சேர்த்தா ஜக்காத் எப்படி வரும் தெரியுமா? பயங்கரமான ஒரு தொகை ஒன்று சேரும். நான் நினைக்கிற ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள சரியா கணக்கு பார்த்து எங்கட நாட்டுல இருக்கிற முஸ்லீம்கள் ஜக்காத் கடமையான மக்கள் ஜக்காத்தை கொடுத்தாங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வறுமையை இல்லாம ஆக்கிறேன், வறுமையை முடிக்கேன் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமா. குர்ஆன் ஹதீஸ் ஒன்று மாற்றம் இல்லை, எல்லாம் ஹக்கானது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் உடைய காலத்துல ஹிஜ்ரி தொண்ணூத்தி ஒன்பது நூறு இந்த காலங்கள்ல ஜக்காத்தை எடுக்க ஆள் இல்ல மேலான சோழ. எந்த நாடுகளை தெரியுமா? ஆப்பிரிக்கால. இன்றைக்கு ஆப்பிரிக்கால பசியில ஆயிரக்கணக்கான பேர் மௌத்தாவுறாங்க. இது முன்னேற்றமான காலமா, முன்னேற்றமான காலமா. அந்த நாடுகள்ல அந்த காலத்துல எப்படி நிலைமைன்னா ஜக்காத் அவங்க சொன்னாங்க, அந்த அந்த பொறுப்பானவங்க, நாட்டுக்கு பொறுப்பா இருக்கிறவங்க சொன்னாங்க, அமீருல் மோமினின் ஜனாதிபதிக்கு அறிவிக்கிறாங்க, ஜக்காத்தை நாங்க தகுதியானவங்களுக்கு கொடுத்தாச்சு, மிஞ்சிருக்கு, என்ன செய்ய, எடுக்க ஆள் இல்ல, கல்யாணம் முடிக்க இருக்கிற மாப்பிள்ளமாருக்கு கொடுங்க, அவங்க கல்யாணம் முடிக்க போல அவங்க தான் மகர் கொடுக்கணும், அவங்க தான் எல்லா ஏற்பாடும் செய்யணும், அதனால அதுக்கு ஜக்காத் கொடுங்க, அவங்க அதுக்கு தகுதியானவங்க, அதுக்கும் கொடுத்தாச்சு, இன்னும் இருக்கு, என்ன செய்ய, எடுக்க ஆள் இல்ல. சுபஹானல்லாஹ். மதீனாக்கு அனுப்பி வச்சாங்க. மேலான சொல்ல சரியா இஸ்லாம் சொல்லக்கூடிய முறையில ஜக்காத்தை கொடுத்தா கொடுக்கிறவர் நாளுக்கு நாள் அவருக்கு கூடிக்கொண்டே போகும் நிச்சயமா சத்தியமா. அடுத்தது மேலான சோர்லே அவருடைய சொத்து செல்வங்கள் பாதுகாக்கப்படும். இந்த கடை பத்தி பௌத்த கடை பத்தி போகுது, எரிஞ்சு போகுது, ஷார்ட் ஆவிட்டு இன்னும் தாண்டு போச்சு, அப்படி வெள்ளத்துல போச்சு, இப்படி போச்சு என்றாங்களே, சிலது சோதனை. எல்லாருக்கும் நாங்க முடிவு செய்யறோம். சரியா ஜக்காத்தை கொடுக்கிறார், வட்டியில இருந்து தன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார், ஹராம் ஹலால பேணி நடக்கிறார், அப்படியா கொஞ்சம் ஒருத்தருக்கு வந்தா அது ஒரு சோதனை. அல்லாஹ் அந்த சோதனைக்கு இன்னும் கொடுப்பான். அப்படி இல்லாம இந்த ஜக்காத்தை கொடுக்க இல்ல அல்லது வட்டி தொடர்பு வச்சிருக்கிறார் என்றா அவருக்கு வாரது தண்டனை, சோதனை இல்ல, தண்டனை அடிப்படையில வருது.